அனைவருக்கும் தெற்கத்தி மண் ராதாவின் வணக்கங்கள். விஜய் அவர்களின் வருகைக்கு பிறகு தமிழக அரசியல் களம் என்பது சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம கண்ணால பார்க்க முடியுது. பல்வேறு கட்சிகள் கலக்கத்துல இருக்காங்க. ஏன்னா எல்லாரும் வெளியே என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, விஜய் கிட்ட கொள்கை இல்லை, கோட்பாடு இல்லை, அவங்க வரக்கூடிய எல்லாமே ரசிகர்கள் தான் வராங்க அப்படி இப்படி சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா, உண்மையில ஏதோ ஒரு வகையில பயம் இருக்கு. அதனாலதான் வந்து விஜயை பற்றி பேச வேண்டிய தேவையே இருக்கு. அதை நம்ம ஒத்துக்கிறணும். விக்கிரவாண்டி இது போட்டாரு, மாநாடு போட்டாரு, அடுத்து மதுரை மாநாடு, நேத்து திருச்சி, பெரம்பலூர் இப்படின்னு சொல்லி பல பேர் போய்கிட்டு இருக்காரு. விஜய் ரசிகர்களுக்கு ஒரு அட்வைஸ் என்னன்னா, நீங்கள் செய்யக்கூடிய செயலால் உங்கள் தலைவருக்கு தான் அவப்பேறு ஏற்படுது. அதை திரும்ப திரும்ப நீங்க மனசுல வச்சுக்கிட்டு ஒரு கூட்டத்துக்கு போகும்போதோ அல்ல மாநாடுக்கு போகும்போதோ சரியான முறையில போங்க. இப்ப பாத்தீங்கன்னா தொடர்ந்து நீங்க அங்க போய் 100 நல்ல விஷயங்கள் செய்வீங்க. ஆனா அதை யாரும் பேச மாட்டாங்க. ஆனா கெட்ட விஷயங்கள் செய்வீங்க, மரத்துல ஏறுறதோ அல்லது தவறான விஷயங்கள் ஏதாவது செய்வீங்க. அதுதான் வந்து விமர்சனத்துக்கு உட்படுத்தப்படும். அதை தான் இங்குள்ள மீடியாக்கள் எல்லாம் எதிர்பார்ப்பாங்க. அதை தான் ஆளுங்கட்சிகள் வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க. சரிங்களா? நீங்க விஜய் ரசிகர்கள் வந்து தற்கூரிகள், அணில்கள் அப்படி இப்படின்னு விமர்சனம் பண்றாங்க. எனக்கு வந்து இந்த அணில், ஆமை, இந்த ஆடு அப்படின்னு ஒரு அரசியல் தலைவர்களை விமர்சனம் பண்றது அநாகரிகம் அப்படின்ற என்னுடைய கருத்து. ஆனா ஒண்ணு, விஜய் ரசிகர்களை வந்து தற்கூரிகள், அணில்கள் அப்படின்னு விமர்சனம் பண்றவங்க அதற்கு காரணம் விஜய்ன்னு சொல்றாங்க. ஆனா அது தப்புங்க. அவர் 50 ஆண்டு காலம் ஆட்சி செய்தவர்கள். நீங்கள் வந்து இது வந்து சமூக நீதிமான், என்னது சஸ்டிஸ் பார்ட்டி துவங்கப்பட்டு 100 ஆண்டுகள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி விழாலாம் கொண்டாடுறீங்கல்ல. அப்ப நீங்க 100 ஆண்டுகளா என்னடா பகுத்தறிவு பேசுனீங்க, என்னடா சுயமரியாதை பேசுனீங்க, என்னடா தன்மானம் பேசுனீங்க? அப்ப உங்களுடைய கொள்கை தான் தோல்வி விட்டுறது. அப்ப நீங்க உங்களோட கொள்கை கோட்பாடுகளை கொண்டு மக்கள் மத்தியில சேர்க்கல. அதனால தானே மக்கள் குடி என்ன சொல்றாங்க, சாராய கடை நடத்துறவனுக்கு ஓட்டு போடுறாங்க, ஊழல் பண்றவனுக்கு ஓட்டு போடுறாங்க. உண்மைதானே? அப்ப நீங்க கரெக்டா நீங்க இங்க பெரியார் மண், பகுத்தறிவு மண் அப்படின்னு சொன்னா பகுத்தறிவுக்கு எதுக்கு இப்படி இருக்க போறாங்க? அப்ப நீங்க கொண்டு போய் கொள்கையை சேர்க்கல. அதனால வந்து இது ஆளும் ஆண்ட வர்க்கத்தினுடைய தோல்விதான் அப்படின்றது என்னுடைய பார்வை. அப்புறம் பாத்தீங்கன்னா அண்ணன் சீமான் மற்றும் அவருடைய அடுத்த கட்ட நிர்வாகிகள், அண்ணன் சாட்டை துரைமுருகனா இருக்கட்டும் அல்லது இடும்பாவனம் கார்த்திகா இருக்கட்டும், எல்லாமே தொடர்ந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்களை வந்து டார்கெட் பேசுற மாதிரி எனக்கு தெரியுது. நானும் வந்து ஒரு சீமான் அவர்களுடைய ஆதரவாளன். சீமான் அவருடைய கொள்கைகள், அதாவது தனிச்சு நிற்கக்கூடியது, மரத்தை பத்தி பேசக்கூடிய, இயற்கை வளங்களை பத்தி பேசக்கூடியது, கனிம வளங்களை பத்தி பேசக்கூடியது, மருத்துவத்தை பத்தி பேசக்கூடியது, பள்ளி கல்வியை பத்தி பேசக்கூடியது எல்லாம் எனக்கு பிடிக்குங்க. சில விஷயங்கள் நம்மளுக்கு வந்து முரண் இருக்கிறதுனால நம்ம ஒதுங்கி நிற்கிறோம். விஜய் அவர்கள் கட்சி துவங்குறதுக்கு முன்னாடி சீமான் அவர்கள் தான் கேட்கிறாரு, பேசியிருக்காங்க. திடீர்னு பார்த்தா அவங்க வந்து கொள்கை தலைவரா வந்து பெரியாரை ஏத்துக்கிறாங்க. அந்த இப்ப விஜய்க்கும் சீமானுக்குமான முரண் எங்க தோணுதுன்னா, விஜய் வந்து பெரியாரை வந்து தலைவரை ஏத்துக்கிட்டாரு அப்படின்றது. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் வந்து கோவப்படக்கூடாது. நீங்களே வந்து 10 ஆண்டுகளை வந்து பெரியாரை தலைவரை ஏத்துக்கிட்டே பயணிச்சீங்க. இப்ப சமீப காலமா தான் வந்து பெரியாரை வந்து நீங்க எதிர்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க. அதே பொறுத்த நாளைக்கு விஜய் அவர்களுக்கும் வரலாம். அதனால நம்ம என்ன செய்யணும்னா, என்னோட பாயிண்ட் என்னன்னா, சீமான் அவர்கள் வந்து கட்சி தொடங்கினது வந்து எதுக்காண்டு தொடங்கினாங்கன்னா, என்னுடைய இனத்தை கொன்றொழித்த காங்கிரசும் திமுகவும் மண்ணோடு மண்ணாக போக வேண்டும் அப்படின்னா சீமான் அவர்கள் வந்து விஜயோட கை கோர்க்க வேண்டும் அப்படின்ற என்னோட தனிப்பட்ட விருப்பம். ஏன்னா யார் வர வேண்டும் என்பதை விட அடுத்து யார் வரக்கூடாது அப்படின்றது நான் தெளிவா இருக்கேன். திமுக இப்ப தொடர்ந்து 5 ஆண்டு வந்து திரும்ப வந்து இப்ப நடக்கிறத விட இன்னும் அநியாயங்கள் கூட நடக்கும். அப்ப அவங்க வரக்கூடாது. அப்ப நம்ம சில விஷயங்களுக்குள்ள இப்ப நம்ம மனுஷனா இருந்தா எல்லாத்துக்கும் எல்லாமே ஒத்து போகாது. அப்போ ஒரு கட்சி கொள்கை சில சில முரங்கள் இருந்தாலும் நம்ம என்டிஏல இருந்து பாடம் எடுத்துக்கணும், அதாவது டிஎம்கே ஒரு அலையன்ஸ்ல இருந்து நம்ம ஒரு பாடத்தை எடுத்துக்கிறணும். அவங்க இருக்க கூட்டணி பூரா கொள்கை கூட்டணியா? திருமாவளவனுக்கும் திமுகவுக்கும் ஆகுமா? கொடியை தொட மாட்டாங்க, பிளாஸ்டிக் சேர் கொடுக்குறாங்க, ஆனாலும் கூட்டணி அமைச்சிருக்காங்க. நம்ம அதை விமர்சனம் பண்றோம், அது வேற விஷயம். ஆனா அவங்க வந்து ஒரு சட்டசி அமைச்சு ஆளும் வர்க்கமா இருக்காங்களா, அதே மாதிரி அந்த ஆளும் வர்க்கத்தை காலி பண்ணதுக்கு இங்க இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் எல்லாம் ஒண்ணு சேரணும். கண்டிப்பா திமுக வீழ்த்தணும். இந்த என்னோட இது வந்து இனத்தை கொன்ற திமுக வீழணும், மன்னராட்சி ஒழியணும். இது இருந்து மன்னராட்சி தான் நடக்குது, குடும்ப ஆட்சி ஒழியணும் அப்படின்ற என்னோட கோரிக்கை. உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்க. விஜய் அவர்களை வந்து சீமான் விமர்சிப்பதனால சீமானுக்கு எந்த பலனும் கிடைக்க போறது. ஏன்னா விஜயின் ரசிகர்கள் வந்து நீங்க என்ன சொன்னாலும் கேட்க போறது இல்லை. நம்மளுக்கு எதிரி இவங்க இல்லை, உங்களுக்கு புரியுதுங்களா? இவங்க இப்பதான் பிறந்து வந்த குழந்தை இருக்காங்க. நீங்க இவங்களை போய் எதுக்கு நோண்டிக்கிட்டு இருக்கீங்க? நம்மளோட எதிரி வந்து ஆளும் வர்க்கத்தையும் மன்னராட்சி நடத்தக்கூடியவங்களை தான் நம்ம டார்கெட் பண்ணணும். அவங்களோட எதிரியும் அவங்களாலே தாக்குறாங்க. அவங்க என்னைக்காச்சும் இப்ப நாம் தமிழர் வந்து எதிரின்னு சொல்லியிருக்காங்களா? இல்ல தமிழ் தேசியம் பேசுறவங்க எதிரின்னு சொல்லியிருக்காங்களா? இல்ல இல்ல. நீங்க தான் போய் அவங்க கரெக்டா சொல்றாங்க, எங்களுக்கு திராவிடம் தான் எதிரி, எங்களுக்கு பாஜக தான் எதிரின்னு. நீங்க போய் அவங்கள போய் எதுக்கு தாக்கிக்கிறீங்க? நான் என்ன சொல்றேன், எதிரிக்கு எதிரி நண்பன். வாங்க, உங்களுக்கும் எதிரி அவன், விஜய்க்கும் எதிரி அவன், ரெண்டு பேரும் ஒண்ணு சேருங்க அப்புறம் என்னோட கருத்து. காணொலி பார்க்கக்கூடிய நீங்களும் உங்க கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.